சரி தாயே, எனக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு வர தாய், இந்த கலியுகத்தில் இந்த மய மகளுக்கு தீராத பிரச்சனை தீர்க்க வரணும். உங்களை நாடி தேடி ஒடியாந்துருக்காங்க. முத பிள்ளை பொண்ணா பையனா?
இல்லை.
பொண்ணு. பொதுவாக கொடுத்தா அந்த பிள்ளைக்கு கிரகம் இருந்தால் ரெட்டை இல்லாட்டி வரும். ரெண்டாவது பையனா?
ம் ம்.
பொதுவாக கொடுத்தா கிரகம் இருக்கா இல்லையா? கொடுத்தா ரெண்டு பிள்ளையும் கிரகம் இருந்தால் ரெட்டை இல்லாட்டி ஒத்தா. அஞ்சு. புது விடுங்கம்மா, கிரகம் இருந்தா. ரெண்டு பிள்ளைக்கும் கிரகம் இருக்கு.
இருக்குங்களா?
சரியா? அது அருள் வர்றப்ப எந்த பிள்ளையோட கிரகம் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா அதனுடைய கிரகம் பாதிக்குதுன்னு சொல்லுவாங்க. சும்மா சாதாரண கிரகம் கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படிலாம் சொல்லுவாங்களா, அப்படின்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரியா? சரி தாயே, எனக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டு வாங்க, அவ கும்பிட்ற தெய்வம் வரணும். காட்சிக்கு வீட்டில் வெற்றில பறிச்சிருந்தீங்களா?
இல்லைம்மா, கடையில் தான்.
கடையிலே அவ்வளோ பெரிய வெற்றில வச்சுக்கிறாங்களா?
கடையில் தான்.
சரி சரி சரி. ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ரெண்டும் சேர்ந்து கும்பிட்டு வரீங்களா?
ஆமாம்.
ஆ.
தெய்வம் வரணும். இங்கே வந்து காட்சியாக தெரிஞ்சாத்தே உங்களுக்கு வந்து அவங்க காற்று கொடுக்குறான்றது மனசெல்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு நிம்மதியானது இல்லை. அங்கங்கே மனசெல்லாம் ஒரு வேதனை அந்த மாதிரி இருக்கா? இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி தான்.
சரி, காயம்பட்டுட்டே இருக்கு மனசு. யார் விநாயகரை கும்பிடுவா? பிள்ளையாரா இருக்கும்
எல்லா சாமியும் கும்பிடுவோம்.
எல்லா சாமியும். பிள்ளையார் வர்றாரே, அதை யார் கும்பிட்றான்னு கேட்குது.
இல்லையா, நாங்கள் நாங்கள் கும்பிடணும்.
எல்லாருக்கும்
நீங்கள் கும்பிட்றீங்களா? அதனால உங்களுக்கு பிள்ளையார் ஒத்தாசை இருக்காது.
வருஷத்தை
சரியா?
சாமி சாமி சாமின்னு தான் கிடக்கும்.
சாமி சாமி கும்பிடுங்க. அதனால ஒன்றும் கெட்டு போக மாட்டேன், நல்லா இருப்பேன். தெய்வத்தை வணங்குறவங்க யாரும் கெட்டதாக சரித்திரம் இல்லை. நேரங்காலம் சரியில்லை. நம்ம போன ஜென்மத்தில் பாவ புண்ணியம் எல்லாம் தொடர்ந்து வரப்ப கொஞ்சம் மனசில் கஷ்டமும் நிம்மதி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் தெய்வத்தை கும்பிட்டா யாரும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியா? நம்பிக்கையோட இருங்க. மனசில் வந்து காயப்பட்டு போய் கிடக்குது. ஒரு நெகத்தில் அப்படி கில்லுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்களுக்கு காயமாக இருக்குதுன்னா வலி வேதனை அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. அது எதுனாலேன்னு அம்மா அருள்தான் சொல்லுவாங்க. முனி வந்து இருக்கணும், அந்த முனியே இல்லை. கண்ணீருக்கு பஞ்சமே இல்லையா? உண்மையா பொய்யா?
அம்மா
கண்ணில் கண்ணீருக்கு பஞ்சமே இல்லையா? சரி, ஆத்தாட்ட வந்துட்டீங்களே, அந்த கண்ணீரை அவ தொடச்சி விடுவா. சரியா?
திருநூறில் உங்கள் தெய்வம் வந்துட்டாங்க. திருநூறில் ஒத்தாசை இருக்கான்னு பார்த்தா தாய் ஏழுக்கு எறிவாங்க, குட்டு அடிவாங்க. இந்த மய மகளுக்கு திருநூறில் வந்து ஒத்தாசை இருக்காங்க. சரி இல்லை, ஏன்னா வெத்தலையே தெய்வம் மறைஞ்சிலே வந்தாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு திருநூறுக்கு வரணும். உடஞ்சிலே நிற்கிறாங்க. அவங்களுடைய முழு ஒத்தாசம் அவங்களுக்கு இல்லை. நீங்கள் இப்போ சொன்னீங்களே,
அவங்க இடத்துக்கும் போகவே முடியலையே. கொலசாமி போய் கையெடுக்க கூட முடியலையே.
நீங்கள் இப்போ சொன்னீங்களே நாங்கள் சாமி சாமின்னே கும்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறப்பயே அந்த வழி தெரிஞ்சிச்சு. அந்த வழி உண்மையான வழி. திருநூறு வந்து இந்த மாதிரி உடையக்கூடாது. திருநூறு உடையாமல் அந்த ஒத்தாசையில் அந்த திருநூறு நிற்கணும். அவங்களை பார்த்து கொடுத்தா அந்த தெய்வம் வந்து நிற்கணும். சரி, எதுனாலேன்னு அப்புறம் கேட்போம். திரும்பவும் அந்த திருநூறு லேசாக வெளியிட்டு நிற்கிறாங்க. சரி தா, இந்த இடத்துக்கு வந்ததுக்காக அந்த மகளுக்கு நீங்கள் நல்லது செய்யணும். மூணு தடவையும் திருநூறு சாமி. தெய்வ ஒத்தாசை உங்களுக்கு வந்து அவ்வளவா வந்து இல்லை. இருந்தாத்தே அந்த துணூறு பிடிச்சபடி நிற்கும். சரி, அதனால ஒன்றும் இல்லை. இங்கே வந்துட்டீங்களே, உங்களுடைய பிரச்சனையை அம்மா சொல்லி உங்களுக்கு என்ன தீர்வோ, இந்த இடத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அம்மா வந்து மன நிம்மதியை கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த நிம்மதி உங்களுக்கும் கிடைக்கும்.
நிம்மதி போகுது எங்களுக்கு.
அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். சரியா?